தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
ஆரமென்னுருவாய் போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
தென்னிலை மண்ணுள் ஆடி போற்றி,
எங்களுக்கு ஆரமுதமானாய் போற்றி,
காவாய் கழக தெல்லே போற்றி,
அயிலை மலையானே போற்றி போற்றி, போற்றி போற்றி.
மாணிக்கவாசகர் திவ்ய திருவடிகள்.
உணர்ந்தடியார் புரிந்தேத்த
வேலினார் வயல் புடைசூழ் செங்காட்டம் குடியதனுள் காலினால் கூற்றுதைத்தான் கணபதீச்சரத்தானே.
நந்தி நாமம் நமச்சிவாய என்னும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கு ஓர் மெய்ஞான பானுவாகி
பயில் வாய்மை மெய்கண்டார் சந்ததிக்கோர் ஞானபானுவாகி குயிலாரும் திருவாவடுதுறை வாழ் நமச்சிவாய தேவன் அலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக்க மாதோ.
குரு நமச்சிவாய தேவன் சகிலாதி மரபுடையோன் திருமரபு நீடோழி தழைக மாதோ.
நீடூழி தலைகமாதோ. சலம்பு கொடுதூப மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன்.
நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
வில்லக விளக்கதில் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மேலாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கமால் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திறந்திருக்கக்கூடிய பெருமானுக்கு ஐம்பெரும் புராணங்கள் விண்ணப்பம் செய்யப்படுகின்றன.
உண்ணாமுலை உமையாளொடு முடனாகி ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழுவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவன் அருமே.
ஆகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
திருவாசகம். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் பொழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்தாரமுதே உண்மையே பருக்கி பொழுதினைச் சுருக்கும் பொழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிக்கன பிடித்தேன்
திருவிசைப்பா.
இடர்கடுத்து என்னை ஆண்டு கொண்டு என்னுள் எழு பெரம்பலர் ஏந்தி எழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயனல் சோதியுள் சோதி அடல் விடைப்பாக அம்பல கூத்தா அயனொடு மாலறியாமை படரொளி பரப்பி பறந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே.
அம்பலக்கூத்தான் பணியே.
திருப்பல்லாண்டு.
பொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த துய்மணத் தொண்டருள்ளீர் சிலாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் வேறுவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். நெற்றியில் கண்ண நாற்பெரும் தோல நீரணி மேனியர் அநேக பெற்றமேல் கொண்ட தம்பிரான் அடியார் பிஞ்ஞகன் தன்னருள் பெறுவார் மற்றவர்க்கெல்லாம் தலைமையாம் பணியும் மலர்கையில் சுரிகையும் பிரம்பும் கற்றைவார் தடையான் அருளினால் பெற்றான் காப்பது கைலை மால்வரைதான். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடில் அருமறை சிரத்தின் மேலாம்
செற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாள ஆகி சோதியாயுணருமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாயமாகி பின்னுமாயானுமாகி பொதியாயிருக்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்து வருவாய் மெய்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
கூடிய உயிர்கள் எல்லாம் உய்வடைவதற்கு தேவையான உணவை பெருமான் கருணையோடு வழங்க வேண்டும் என்பதற்காக இம்மண்ணிலே விதைக்கக்கூடிய ஒவ்வொரு விதையாகவும் இருக்கக்கூடியதும் நூறாகவும் ஆயிரமாகவும் பல்லாயிரமாகவும் பல்கி பெருகி விளைய வேண்டும் என்பதற்காக சூரியனையும் சந்திரனையும் நாம் இப்பொழுது வழிபாடு செய்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ஈசான மூலை என்று சொல்லக்கூடிய இந்த வடகிழக்கிலே மூலையிலே இருக்கக்கூடிய வேள்விச்சாலையினுடைய தலைவனும் தலைவியுமாக இருக்கக்கூடிய வாகீஸ்வரரையும் வாகீஸ்வரரையும் இப்பொழுது நாம் வழிபாடு செய்ய இருக்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஓம் ஆதாரமிக்கே போற்றிவோம்.
ஓம் ஆமை இருக்கை போற்றிவோம்.
அறவிருக்கை போற்றிவோம்.
சிம்ம இருக்கை போற்றிவோம்.
யோக இருக்கை போற்றிவோம்.
ராம இருக்கை போற்றிவோம்.
சூரிய மண்டலம் போற்றிவோம்.
சந்திரமண்டலம் போற்றிவோம்.
சக்தி மண்டலம் போற்றுவோம்.
சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பில் விளைந்தார் அமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கென பிடித்தே எங்கெழுந்தருளுவது இனியே.
வாகீசுவரர் வாகீஸ்வரி தாயார் திருவடிகளே
போற்றி போற்றி.
கரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
விரும்பினல் விளக்கு தூபம் விதிகினாவிரவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போழ்வார் கடவூர் வீரட்டனாரே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமி பூமிதை.
ஏனென்று ஆளைக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்கு மோய பிறவியே.
ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீலாமே ஆளன்மை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவார சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாய் அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் திரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி.
புத்தரிய தொடித்தோள் போற்றி.
கரும்புருவ சிலை போற்றி.
கவுனியற்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
இரும்பு மண் குலைத்தென்னை எடுத்தாண்ட அங்கையற்கன் எம்பிராட்டி.
அரும்புமிழநகை போற்றி.
ஆரண நோபுரம் சிலம்பும் அணிகள்
போற்றி போற்றி.
வாகீஸ்வரி தாயார் வாகீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
இளங்கலுடைய பெருமானுக்கும் பெருமாட்டிக்கும் ஐம்பெரும் புராணங்கள் விண்ணப்பம் செய்யப்படுகின்றன.
முதலாவதாக மதுரை திரு தேவாரத்திலே இருந்து எல்லோரும் சேர்ந்து மங்கையர்க்கரசி என்ற திரு தேவாரம் விண்ணப்பித்தருள்வார்.
மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவலை கை மட மாணி
பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கடல் குருவன் பூதநாயகன் நான் வேதமும் பொருள்களும் அருளே. அங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
எழுந்தருளி இருக்கக்கூடிய வாகீஸ்வரர் வாகீஸ்வரி தாயினுடைய திருச்செவிக்கு அழுது அழுது அடியடைந்த எம் மன்னன் மணிவாசக பெருமானால் அருளப்பெற்ற திருவாசகத்தில் வேண்டத்தக்கதறிவோயினி என்ற திருப்பாடல் எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டுமாய் அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயால் அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசும் உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
திரு இசைப்பா விண்ணப்பித்தார்.
ஐயாத மனத்திலனை நைவிப்பாடித் தெருவே ஐயா நீ உலா புகுந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
மன்னுக தில்லை வளர்கன பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனையெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோவுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம் விண்ணப்பித்தல். வெள்ளிவற்பின் மேல் மரகத கொடியுடன் விளங்கும் தெள்ளுவேரொளி பவள வெற்பன்ன இழப்பாகங்கொள்ளும் மாமலையாளுடன் கூட விட்டிருந்த வள்ளலாரை முன் கண்டன வாக்கின் மன்னவனா. திருக்குறள் விண்ணப்பம்.
வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாச்சர மதனாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்று அருளும் வேலா அசுரர்கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
சித்தாந்த சாத்திரத்திலே இருந்து எட்டாம் நூற்பா விண்ணப்பித்தது.
ஐம்புலவேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவாயவத்தில் வர்த்த விட்டு அந்நியம் இன்மை இன்னரண்கள் செலுமே.
திருக்குறள் விண்ணப்பம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே.
எழுந்தருளி இருக்கக்கூடிய வாகீஸ்வரி தாயார் உடனாக வாகீஸ்வர பெருமானுடைய திருவடிகளுக்கு திருவடி விண்ணப்பம் விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. எல்லாம் வல்ல பெருமானுடைய பெருங்கருணை திறத்தினாலே தேனி மாவட்டம் சின்னமனூர் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த பெரியவர்கள் திருமுறைகளை ஓதி வழிபாடு செய்யும் காலத்தில் திருமுறைகளை ஓதிக்கொண்டு இந்த வீதி வழியாக வரக்கூடாது என்று அப்போது இருந்த அறியாமையில் இருந்தவர்கள் தடுத்த காரணத்தினாலே இவ்வழியாக இந்த ஊரில் திருமுறை பாடியாக வேண்டும் என்ற கொள்கை பிடிப்பிருக்கக்கூடிய கொள்கையுடைய அவருடைய அன்பை ஏற்று திருஞான சம்பந்த பெருமான் திரு நெடுங்களத்திலே கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர் கலையாய் நெடுங்களமேயவனே என்று வேண்டியிருந்ததை இணங்க அவருடைய கொள்கையினை இம் வழிபாட்டாகவும் இம்மண்ணிலும் இந்த வீதியிலும் வீதியில் குடியிருக்கக்கூடியவர்களுடைய காதிலும் விழ வேண்டும் திருமுறை என்று பெருங்கருணை திறத்தினோடு அழுதரும் நீள்நெடுங்கண்ணி தாயாருடனாகிருந்த அண்டம்பொழுதுடையார் என்ற திருப்பெயரை தாங்கியிருந்தும் அழுது அழுது இம்மண் அழுது அழுது அடியடைந்த இம்மன்னல் மணிவாசக பெருமானுக்கும் திருக்கோயில் அமைத்து திருமேனிகள் தாங்கி அதே திருவீதியில் அதே திருமுறைகளை ஓதி வழிபாடு செய்த கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் அமைத்த திருக்கோயிலினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே திருநெறிய தின்னமிழ் திருமுறையோதி இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற வேண்டும் என்று கருதிய அன்பர் பெருமக்கள் கோவை அரண்மனை அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பவானி சிவனடியார் திருக்கூட்ட தலைவராக இருக்கக்கூடிய தியாகராசன் ஐயா அவர்களை வேண்ட பெருமானுடைய திருவருளையும் மணிவாசக பெருமானுடைய திருவடி தாமரைகளை சிரத்துள்ளும் சிந்தையிலும் வைத்து வழிபாடு செய்ததினால் கிடைத்த குருவருளினாலும் இந்த வழிபாட்டை திருநெறிய தின்னமிழ் திருமுறைகள் ஓதி நான்கு கால வேள்வி வழிபாடாக செய்யலாம் என்று திருவருளும் குருவருளும் கூட்ட எல்லா விதமான சூழ்நிலையிலும் நல்ல முறையிலே இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்குரிய வழிபாடுகள் வேலைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவு பெற்று வெள்ளுச்சாலைக்கு பெருமானும் பெருமாட்டியும் மணிவாசக பெருமானும் எழுந்தருள் இருக்கக்கூடிய அருள் நிலையிலே இந்த வெள்விச்சாலையினுடைய தலைவனும் தலைவியுமாக இருக்கக்கூடிய வாகீஸ்வரரே, வாகீஸ்வரி தாயே, இந்த வேள்விச்சாலையில் நடைபெறக்கூடிய வழிபாடுகளுக்காக வாக்காக எங்குள் இருந்து வாக்காக வெளியே வந்து அந்த வாக்கினுடைய சொல்லினுடைய அருள் தன்மை இறைவனுடைய திருவருளாலும் மணிவாசகருடைய குருவருளினாலும் இப்பகுதி முழுவதும் பரவி சூரியனும் சந்திரனும் இருக்கும் காலம் வரையிலும் திருநெறிய தின்னமிழ் திருமுறைகள் ஓதி வழிபாடு செய்வதற்குரிய அருள் பேராற்றலை இப்பகுதி முழுவதும் நிரம்ப வடிவதற்கு தாங்கள் பெருங்கருணையோடு அருள் புரிய வேண்டுமாய் இந்த வழிபாட்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களினுடைய உள்ளத்திலும் சிரத்திலும் சிந்தையிலும் தங்கியிருந்து வாக்காக தாங்கள் வெளிப்பட்டிருந்து அருள் புரிய வேண்டுமாய் ஏதேனும் இந்த வெள்ளிச்சாலையில் எங்களையும் அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் குற்றங்களோ குறைகளோ நடந்தாலும் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பறிந்த தங்களுடைய திருவருள் பெரும் கருணைத்தரத்தினாலே எல்லா விதமான குற்றங்களையும் எங்களுடைய குணமாக கொண்டு பொறுத்து காத்து நல்ல முறையில் வழிபாடு நடைபெறுவதற்கும் வழிபாட்டினுடைய பயன் எல்லா உயிர்களுக்கும் சென்று சேரும் பொருட்டு அருள் புரிய வேண்டுமாய் தங்களுடைய பொன்னார் திருவடி தாமரைகளை எங்களுடைய மனம், மெய், மொழி என்று சொல்லக்கூடிய மூன்று கரணங்களாலும் வணங்கி மனதூவி வழிபாடு செய்கின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வாகீஸ்வரி தாயாருடனாயிருந்தது வாகீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
கலந்த சோதீகரணையே உருவமாகி அற்புத கோல நீடிய அருமறை சிரத்தின் மேலா
வித்தக விதமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புறதம் நடத்துகின்ற பொங்கல் போற்றி
வாகீஸ்வரி தாயாருடனாயிருந்தது வாகீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அன்பர் பெருமக்களே, இப்பொழுது காப்பு அணிவித்தல் வழிபாடு நடைபெற இருக்கின்றது. முதலாவதாக இந்த வேள்வி வழிபாட்டை செய்யக்கூடிய வேள்வியாசிரியர் பெருமக்களுக்கு காப்பு அணிவித்தல் வழிபாடு முதல் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மூல திருமேனியாக இருக்கக்கூடிய மணிவாசக பெருமான் அண்டமுழுதுடையார் நெல்நெடுங்கண்ணி தாயாருடைய மூல திருமேனியையும் அதனுடைய விமான கலசங்களையும் ராஜகோபுர கலசத்தை தாங்கி வரக்கூடிய அன்பர்களுக்கு மட்டும் காப்பு அணிவித்தல் வழிபாடு இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. எனவே எல்லோரும் இருந்து காப்பணிவித்தல் வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். காப்பு கட்டுதல், திருமணத்திற்கு காப்பு கட்டுதல், வளைகாப்புக்கு காப்பு கட்டுதல், ஊரிலே இருக்கக்கூடிய திருதெய்வங்களில் வழிபாடு செய்யும் காலத்து காப்பு கட்டுதல், நினைவேந்தல் வகையாக யார் யாரெல்லாம் என்னென்ன நேர்த்தி நினைத்திருக்கிறார்களோ அவையெல்லாம் நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்பதற்காக காப்பு கட்டுதல். அதுபோல திருக்குட நீராட்டு பெருவிழா நடைபெறும் போது வேள்வியை செய்யக்கூடிய வேள்வியாசிரிய பெருமக்களும் திருப்பணி குழுவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் காப்பணிவித்தல் வழிபாடு நடைபெறும் என்று காப்பணிவித்திலே பலவிதமான சூழ்நிலை இருப்பதை நாம் சிந்தித்திருந்தோம். அதிலே மிக முக்கியமானதாக கருதப்படுவது வளைகாப்பு என்று சொல்லக்கூடிய காப்பு தான் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்பட இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், வளைகாப்பு எப்பொழுது செய்வார்கள்?
ஏழாவது மாதம் இல்லை ஒன்பதாவது மாதம் அந்த மாதிரி.
அஞ்சாவது மாதமே செய்கிறாங்க சில பேர்.
வளைகாப்பு எத்தனாவது மாசத்துல செய்வாங்க? ஏழு ஏழாவது மாதத்துல தான் செய்யணும். ஏன்
ஏழாவது மாதம் குழந்தை பிறந்து அது காது இருக்க
அது தெரியாதுங்க.
குழந்தைக்கு அப்பதான் அந்த ஒளி, மங்களமான ஒளி காதுல
காது
ஏழாவது மாதத்தில் தான்
கேட்கணும் அப்படின்றதுக்காக.
காது வளர்ந்துரும்.
தாயினுடைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய உயிருக்கு தலையிலே இருந்து காது வெளியே வரக்கூடிய காலங்கள் ஏழாவது மாதத்தில் தான் வெளியே வரும்.
காது வளரும். காது வளரும்.
அந்த காது வெளியே வரும் பொழுது அதற்கு கேட்கும் திறன் அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் வளைகாப்பு செய்கின்றோம். எதனால் என்றால், என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்.
சிரசே பிரதானம். பிரதானம்.
தலையில் முக்கியமான கருவி எது?
கண்ணு காது கண்ணு காது தான்
காது, கண்,
என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
தலையே
சிரசுனா தலை. தலையில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் எது முதல் ரொம்ப முக்கியம்?
முளை,
கண்.
கண்ணு தான்.
ம்
ஆஹ் ஆட்சி சொல்லிட்டாங்க கண். கண்ணுங்களா? கண்ணா முக்கியம்? நோ.
காது,
செல்வத்துள் செல்வம் அச்செல்வம்
செவிச்செல்வம்,
செல்வத்துள் எல்லாம்
செல்வத்துள் எல்லாம் தலை.
தலை.
எனவே என்சான் உடம்பிற்கு சிரசு பிரதானமாக இருந்தாலும் சிரசில் இருக்கக்கூடிய கருவிகளில் பிரதானமாக இருக்கக்கூடியது செவிதான். ஏனென்றால்
செவி கேட்டாதான் பேச முடியும்.
கேட்கும் திறன் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் அறிவு வளரும்.
பேச முடியும் பேச முடியும்.
கேட்கும் திறன் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் அறிவு வளரும். அறிவு வளர்ச்சி தான் வளர்ச்சி. எனவே அந்த காது தாயினுடைய கர்ப்பப்பையில் இருக்கும் பொழுது ஏழாவது மாதத்திலே வெளியே வரும். அந்த வெளியே வரக்கூடிய காதிற்கு அப்படி இருக்கும்போது அந்த வளைகாப்பு செய்தல் மிக முக்கியம். அந்த தாயினுடைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தாயினுடைய கை, அந்த கையில் வளையலை காப்பாக இட்டு அதில் வரக்கூடிய சப்தத்தினால் குழந்தையினுடைய கேட்கும் திறன் அதிகரிக்கும். அதனால உலகத்துல யார் அறிவாளிகள்?
நாம தான்.
தமிழர்கள் தான்.
அ தமிழர்கள் தான்.
தமிழர்கள் தான் அறிவாளிகள். எதனால?
ஒவ்வொரு ம், ம்.
வளைகாப்பு செய்வதனால். அதுபோல இந்த காப்பு ரொம்ப முக்கியம். திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிறைவேறும் காலம் வரையிலும் இந்த விழாவிற்கு வந்து செல்லக்கூடிய யாவருக்கும் எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்ல முறையிலே நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த காப்பு அணிவித்தல் வழிபாடு நடைபெற இருக்கின்றது.
ம், ம்.
முதலாவதாக வேள்விச்சாலையில் வேள்வி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு காப்பு அணிவித்தல் வழிபாடு நடைபெற இருக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.